போல மூத்த திரைப்பட கலைஞர் இயக்குனர் திரு ரமேஷ் கண்ணா அவர்கள் நம்முடைய இணைப்புல இருக்கார் வணக்கம் திரு ரமேஷ் கண்ணா இணைப்புல வந்து மிக்க நன்றி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு வந்து எல்லாருக்குமான ஒரு அனுபவத்தை கொண்டவராக இருக்கிறார் அதாவது அவர் கூட எப்படிப்பட்ட அனுபவம்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தனிப்பட்ட ஒரு கதையும் ஒரு ஒரு நினைவுகளும் இருக்கிறது உங்களுக்கும் அவருக்குமான அந்த உறவுகளை பற்றி கொஞ்சம் நினைவுகள் எனக்கு அவருக்கு நான் இயக்கம் போது எனக்கு அவரு உறவு இருக்கு அப்புறம் போல மரியாதை லேட்டஸ்டா வந்து நிறைய திரைப்படர்கள ஒர்க் பண்ணிருக்கேன் அதனால எல்லா விதத்துலையும் அப்பா இருக்கும்போது நான் அவருக்காக ஒரு கதை பண்ணி ராவுத்தர் காரகர் சொன்னேன் ராவத்தர் ஓகே நீ விஜயகாந்த் உங்க சூட்டினா இருக்க தர்மேசன் பொள்ளாச்சி நான் பொள்ளாச்சரை அவர் சந்திச்சேன் அப்புறம் ஆனா இது மாதிரி ஒரு கதை சொல்லியிருக்கேன் ஒரு வேலை நீ எதுக்கு கேட்கிற ரமேஷன் நல்லா பண்ண நம்பிக்கை தேகமா ஆரம்பிச்சிருக்காரு சரி அதுக்கான வேலை நடக்கும்போது அது நம்ம நடிக்கிற அப்படின்னு மிஸ் ஆயி போச்சு அந்த கதை தான் ஆதரவன்ற பேர் அப்புறமா ரவிக்க மாட்டேன் சூரிய வச்சு பண்ண பாத்துங்க அப்போ அந்த காலத்துல இருந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் சில யாரு என்ன பார்க்கறதுல கஷ்டப்படுறையா முன்னேற்றணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு அவர் தானே டிஎப்டி ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு பேர் டைரக்டர் ஆகினாரு மாமல்லி ஸ்டூடெண்ட் வந்து இருப்பாங்களப்போ எல்லா விதத்திலயும் எல்லாருக்கும் உதவி செய்வோம் நல்ல மனப்பான்மை உள்ளவர் எல்லாருக்கும் எது வேணாலும் கேட்ட உடனே செய்கிறவர் கண்டிப்பா சங்கத்துக்கு கடன் அடைச்சவர் அது மட்டும் இல்ல நெய்வேலி புரோகிராம் போகும்போது அந்த போராட்டத்துக்கு போகும்போது அவரு இறங்கி ஒவ்வொருத்தர பஸ்ல ஏற்றணும் ஆனா அவர் தான் நம்ம ஏத்தியெல்லாம் வழி அனுப்பணும் அப்படி எங்களை தான் ஏத்தி பஸ்ல பஸ்ல சாப்பிட்டா நீ சாப்பிட்டா ஐயா இறங்க போவா அப்படின்னு அப்படி கண்ட்ரோல் எல்லாம் பண்ணாரு அப்படி யாருமே பண்ண முடியாது அதனால யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த கேப்டன்ஷிப் அளவுக்கு தான் இருக்கு அதனாலதான் அவருக்கு கேப்டன் பிளேர் வந்துச்சு நான் தானாவா அவரோட குணமும் அவருடைய உழைப்பும் தான் அந்த அளவுக்கு இல்லைங்களா யோசிச்சு பாருங்க இன்றைக்கி நம்ம வந்து நிறைய நடிகர்களை நம்ம வந்து சொல்கிறோம் நம்ம வந்து ஒரு படம் ரெண்டு படம் பண்ணவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுக்குறாங்க நல்லா பெரிய நடிகர்கள்லாம் வந்து நல்லா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இன்றைக்கி பார்க்குறோம் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே பார்த்திங்கன்னா திரைப்பட கல்லூரியிலேருந்து அவங்க ஒரு இரங்கல் குறித்து போயிக்கிட்டு இருக்காங்க எங்களுடைய ஃபாதர் அவர் வந்து அவர் வந்து சாதாரணமான எங்களுடைய வந்து கடவுள் போல் எங்களுக்கு காட் காட்ஃபாதர் எங்களுடைய ஒரு ஒரு குடும்பத் தலைவர்கள் மாதிரி இருக்காங்க அப்படி நீங்கள் வந்து அந்த ஒரு அற்புதமான சொன்னீங்க என்னென்னே கேட்காமல் ஒன்லைன் கூட கேட்காமல் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நீ ரமேஷ் நல்லா பண்ணுவேன் எனக்கு

சினிமாவை வந்து காப்பாத்திருப்பாரு நம்ம நம்ம அரசியலையும் இறந்துட்டோம் இறந்துட்டோம் சினிமாவே அவர் அதான் உண்மை எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் அது வந்து அக்ராஸ் எல்லா சினிமா திரையுலகத்தில் ஒரு அற்புதமான மனிதர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லாத ஆளே கிடையாது இந்த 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 குணம் குணம் அவருக்கு அவருக்கு வந்து அது எதன் வெளியே வந்தது இயற்கையான குணங்க இப்போ ஒரு ஒரு ஹீரோ பெரிய அவர் நம்மள சாதாரண நம்ம கிராஸ் பண்ணி போன சின்ன ஆர்டிஸ்ட் போனோம்னா அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க ஆனா இப்ப அப்படி இல்ல நம்ம தூரத்துல இருந்தவங்க நீங்க என்ன சொன்னா எப்படி நல்லா இருக்கியா அப்படின்னு ஒண்ணு இல்ல நான் கார்ல எப்பாவது ரோட்ல இருந்து எழுந்தீங்க சாப்பிட்டேன் கார் போயிட்டு வருது திடீர்னு மேடமும் சாரு போயிட்டு இருப்பாங்க திடீர்னு சுதீஷ் தான் கார்ல டக்குன்னு கார் நிற்கும் எனக்கு தெரியும் சார் சாருதான் கார்ல நிற்கும் டக்குன்னு கண்ணாடியா இருப்பாரு நேரமாச்சு நிக்கிறேன் என்ன ப்ராப்ளமா அப்படின்னு கேப்பா அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு எழுதி சாப்பிடுறேன் அப்படின்னா ஓகே ஓகே பத்திரம் எல்லாம் சொல்லிட்டு யார் போவாங்க சொல்லுங்க பாக்கலாம் கருப்பு கன்னி அந்த காலத்துல இருக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லை ஏதாவது ஹெல்ப் கேரமா போக சொல்லுவாங்க நின்று வரைக்கும் எதுக்கு நிக்கிற அப்படின்னு கேக்குற ஒரு தன் மனிதமா கேரக்டர் அது மாதிரி சாப்பாடு சரி எங்க அந்த காலத்துல சிக்ஸ்லயே உதவி அத்தனை பேர் யார் வேணா போய் சாப்பிடலாம் அவருக்கு அப்படி ஏற்பாடு பண்ணியிருந்தாரு இன்னைக்கு வரைக்கும் அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாரு இல்லையா அதுதான் மனிதாபம் அதாவது மனிதர்கிட்ட பழகுறதுலயே அவருடைய மனிதா தெரிஞ்சுக்கணும் ஒரு பெரிய ஆள்னா ஒரு அன்பா பேசுறது சாதாரண அசன்ட் சரி என்ன எப்படி இருக்காரு நல்லா இருக்கியா தாத்தியா அது என் என்ன சாப்பாடு ஒன்று இருக்கிறா அப்போ அதே மாதிரி ஷூட்டிங் நடக்கும்போது கேரளுக்கு உக்காரதெல்லாம் கிடையாது வெளியூர் டூல் போட்டு கொடையை பிடிச்சி இருப்பார் கொடை கூட பிடிக்க பிடி கூட மாட்டாரு எவ்வளோ நாள் பிடிச்சிருப்பான்னு கொடையை பிடிச்சிப்பாங்க இருப்பார் ரசிகர்கள் அப்படி கூட்டமாக வந்து நிற்கும் எல்லாரும் போய் ஷாட் நடுவு நின்று எல்லாரும் என்னன்னு விசாரிச்சு அவருக்கு என்ன தேவை உடனே செஞ்சு அனுப்பிச்சுருவாரு அப்படியெல்லாம் ஒரு மனிதர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அதே மாதிரி அவருடைய இந்த தலைமை பண்பை பற்றி நீங்கள் ஒரு ஒரு வரி குறிப்பிட்டீங்க கொஞ்சம் விஸ்தாரமாக சொல்ல முடியுமா அதாவது வந்து நடிகர் சங்கத்துல ஒரு போராட்டம்னா அதில் ஒரு அரசியல் கலர் வந்து ஒரு முத்திரை வந்து இவர் அவருக்கு சார்பா இருக்கார் இவருக்கு சார்பா இருக்காருங்கிற மாதிரி போய் நிற்கும் ஆனால் அது வந்து காவிரி பிரச்சனையோ ஈழத்தமிழர் பிரச்சனையோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப பேலன்சிங்காக கொண்டு போய் நிப்பாட்டி நீங்கள் குறிப்பிட்ட போல அந்த அந்த தருணங்களை நிலக்கரி பிரச்சனை அந்த இதுக்கு போகும்போது அவர் வந்து நியாயமா அவர் பஸ்ஸுல ஏற்றி அனுப்பிச்சு அனுப்பி அனுப்பிச்சு பாதுகாப்பா கொண்டு போனோம் ஆனா கீழே நின்று எல்லாரும் பஸ்ல ஏற்றுவாரு உட்கார சாப்பிட்டியா உட்கார உட்கார் ஹோட்டல சாப்பிட்டியா ஏரு மேடைக்கு வா மேடையில் யார அவளை பாத்துக்க இது அவருக்கு தேவையில்லாத விஷயம் அவரு அவரு நடிகர் வந்துட்டு போறா அவரை சுற்றி பத்து பேருக்கும் அவங்க பாத்துப்பாங்க ஆனா அவரு அவரை பாத்துக்காம மற்றவர்களை பார்ப்பாரு மாதிரி மதுரையில அந்த இது போக சாப்பாடு நேரம் இறங்கி மண்ணி நிறுத்தி எல்லாருக்கும் மதுரை பூரா அலைஞ்சு சாப்பாடு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணாரு யாரை செய்வாங்க ஓடிட்டு போறாங்க இங்க அந்த மாதிரி எல்லாம் யாரும் பணம் பண்ண தேவையா அவருக்கு சொல்லுங்க பாக்கலாம் என் வசதி நான் பாத்துட்ட போதும் இல்ல யாரும் ரெண்டு பேர் கூட வர வசதியும் எல்லாரும் பாதுகாப்பா இருப்பாங்களா போல நடிகர் சங்கம் வந்து எவ்வளவு பெரிய கடல் முழுகிச்சு அது அது முழுகிட்டு போயிடுச்சுன்னு நினைச்சாங்க போராடி ஜெயிச்சு வாங்கி கொடுத்தாரு நடிகர் சங்கம் பாருங்க அதே மாதிரி வந்து ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போதே கலைஞர்களுடைய ஆண்டு ஆண்டு வச்சு பேனா பரிசு நிகழ்ச்சி நடத்தினார் எல்லாம் பயப்படுவாங்க இல்லையா அரசுக்கு தான் நிகழ்ச்சி நடத்தப்படுறாரு பயப்பட மாட்டார் நியாயத்தை நியாயம் எடுத்துரைப்பார் அவருடைய அதே போல அவர் தனிக்கன ஒரு தனி பாணி உருவாக்கிட்ட பற்றி சொல்லுங்க நம்ம வந்து அது ஒரு ஆக்ஷன் கிங் அப்படின்னு ஒரு கணக்கில் ஒரு பெரிய அளவு வந்து அவருக்கான ஒரு படங்கள் அது வந்து காவல்துறை அதிகாரியாக ராணுவ அதிகாரி அந்த மாதிரி கொண்டு வந்தது பிளஸ் வந்து அவரை வந்து பின்னாடி தனக்குன்னு ஒரு ஒரு பாணியை உருவாக்கி நம்ம வந்து இந்த அரசியலை நோக்கி நகரணும் அதே மாதிரி நல்லெண்ணங்க இந்த ரமணா மாதிரியான படங்கள் இந்த நல்லெண்ணங்களுக்கான விதைகளை விதைக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை அவருக்கான அந்த பாணியை உருவாக்கிட்டு என்னென்னா

திரு ரமேஷ் கண்ணா இயக்குனர் நடிகர் அவர் வந்து தன்னுடைய இரங்கலை வந்து பகிர்ந்து கொண்டார் ரொம்ப ஒரு நடிகராக அவர் வந்து ஒரு பெரிய உயரம் தொட்டிருந்தாலும் ஒரு எளிமையான மனிதராக அவர் வந்து எப்படி இருந்தார் நம்ம சண்டை காட்சிகளில் கூட நம்ம மரத்தில் ஏறி ஒரு சண்டை போடணும் அப்படின்னா அந்த மரத்தில் ஏறி நடக்கக்கூடிய சண்டை காட்சி வந்து நெடுநேரம் பிடிக்கும் அப்போ அந்த நெடுநேரம் பிடிக்கும் போது ஒவ்வொரு முறையும் ஏறி இறங்கி ஏறி இறங்கினா இன்னமும் வந்து ஷூட்டிங் வந்து எக்ஸ்டன் ஆகிட்டே போகும் அது வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அதனால் வந்து அப்போ எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற இடத்துல அவர் வந்து எவ்வளவு பெரும் தன்மையோடு நான் வந்து மேலேயே உட்கார்ந்து மரக்கலைகளில் தொங்கிட்டு உட்கார்ந்துருந்தாரு அந்த படப்பிடிப்பு மூடிற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியமான கேரக்டர் நம்ம பார்க்குறோம் அந்த மாதிரி எல்லோருமே வியக்கும்படியான ஒரு நல்ல நடிகராக ஒரு நல்ல அரசியல்வாதியாக ஒரு நல்ல மனிதராக வந்து